நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு பட்டதாரி ஆண். என் கல்லூரி நாட்களில் நான் செய்த குறும்பிற்கு அளவில்லை. என்னை கல்லூரியில் நிறைய பெண்கள் விரும்பினார். ஆனால் ஏனோ எனக்கு காதல் பிடிக்கவில்லை. எனக்கு இப்போது வயது 34. இத்தனை நாட்கள் கட்டுக்கோப்புடன் இருந்த என் மனம் இப்போது சஞ்சலப்படுகிறது. நான் இப்போது ஒரு பெண்ணை விரும்புகிறேன். அவளும் என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாள். என் பிரச்சனை என்னவென்றால் அவளுக்கு திருமணமாகிவிட்டது. அவள் வயது 22. திருமணம் முடிந்து 2 ஆண்டுகள் சென்ற பின் தான் முதன் முதலே அவளை பார்த்தேன். முதலில் இதை இனக்கவர்ச்சி என்று நினைத்தேன். ஆனால் அப்படி எதுவும் இல்லை என்று நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். அவளுடைய கணவன் கொஞ்சம் முன்கோபி. அதனால் அடிக்கடி அவளுக்கு அடி விழும். அவளை அரவணைக்க ஆள் இல்லாதால் தான் என்னை விரும்புகிறாள் என்று என் மனம் சில சமயம் சஞ்சலப்படும். அவளோ இருவரும் செத்து விடலாமா என்றும் கண்காணாத இடத்திற்கு போய்விடலாம் என்றும் கூறுகிறாள். அவள் கூறும் எதற்கு நான் தயார். அவள் இல்லாமல் நான் இல்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டேன். அவளை பார்க்காமல் என்னால் ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியவில்லை. என்னால் நிம்மதியாக தூங்க முடிவதில்லை. ஏனெனில் ஒரு திருமணமான பெண்ணை மனதை கெடுத்து விட்டோமோ என்ற உரத்தில்தான். ஆனால் இந்த எண்ணம் முழுவதும் அவளை பார்க்கும் வரைதான். அவளை பார்த்தவுடன் என் மனம் மாறிவிடுகிறது. என்னால் அவளை மறக்க முடியவில்லை. நான் செய்வது சரியா தவறா என்று எனக்கு தெரியவில்லை. தவறாக இருந்தாலும் என்னால் திரித்து கொள்ள முடியவில்லை. ஏறக்குறைய நான் முக்கால் பைத்தியமாகிவிட்டேன். என்னை உடன்பிறவா சகோதரனாக நினைத்து நல்லதொரு நல்வழியை காட்டுங்கள். உங்கள் அன்பு சகோதரன். அன்பு சகோதரருக்கு உங்கள் கடிதம் கண்டேன். உங்கள் இருவருடைய ஏற்பட்டுள்ள அன்பை காதல் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தாலேயானால் சரி, அது காதல் இல்லை. நான் இப்படி சொல்வதற்கு வருத்தப்படக்கூடாது. ஒரு பெண்ணிடம் ஏற்படும் பிரிவு, பச்சதபாதம், அன்பு, நட்பு இதெல்லாம் கூட சில சமயங்களில் காதல் போல தோற்றமளிக்கும். காலப்போக்கில் அது எந்த வகையை சேர்ந்தது என்பது புரிந்துவிடும். ஆனால் அதற்குள் நாம் அவசரப்பட்டு இது காதல்தான் என்று முடிவு கட்டி தாலி கட்டி மேளம் கொட்டி தனி குடித்தனம் போய் தனிமை இருட்டில் விட்டத்தை பார்த்து வெறுத்தபடி நாம் செய்தது தப்போ என்று யோசித்து கொண்டிருப்போம். காதலனும் காதலியும் ஒரு நாள் முழுக்க ஒருவர் மற்றொருவரை பற்றியே நினைத்து கொண்டிருந்து மாலையில் கடற்கரையிலேயோ பூங்காவிலோ கொஞ்ச நேரம் சேர்ந்திருந்து மறுபடியும் பிரியும் போது மறுநாள் மாலை எப்போது வரும், எங்கு சந்திப்போம் என்று நினைத்து கொண்டிருந்து பிரிகின்றனர். இந்த சமயத்தில் அவர்கள் இருவரது மனதிலும் இந்த ஒரு நினைப்பை தவிர வேறு எதுவும் இருப்பதில்லை. இருவரும் மனம் புரிந்து ஒரே கூரையின் கீழ் வாழும்போதுதான் ஒருவர் குறை மற்றொருவருக்கு தெரிகிறது.
காலை காஃபியிலிருந்து இரவு படுக்கும்போது வரையிலும் சின்னது பெருசுமாய் 1000 சச்சரவுகள். அவள் அழும்போது முகம் ரொம்ப அசிங்கமாக இருப்பது போல் அவன் உணர்கிறான். அதாவது விலகி இருக்கும்போது மனதால் சேர்ந்திருந்தவர்கள் சேர்ந்திருக்கும் போது உள்ளத்தால் எங்கோ பிரிந்து போய்விடுகின்றனர். என்னதான் அந்த பெண்ணின் மீது உங்களுக்கு உங்கள் பாஷைப்படி அளப்பரிய காதல் இருந்தாலும் அவள் இன்றளவு இன்னொருவரும் மனைவி என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அவள்தான் சிறுபிள்ளைத்தனமாக செத்து போய் விடலாமா ஓடி போய் விடலாமா என்று சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் விவேகமாக சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும். மாற்றா மனைவிடம் ஓடிப்போனா என்கிற வார்த்தை உங்களுக்கு தேவையா தம்பி? யோசியுங்கள். சரி, அவளை பிரிய முடியாது, வாழ்ந்தால் அவளோடு தான் என்று நிச்சயம் செய்து விட்டீர்களானால் முதலில் அவளை அவளது கணவனை விட்டு பிரிந்து வந்து தாய் வீட்டில் இருக்க சொல்லுங்கள். எனக்கு இருவருடன் வாழ பிடிக்கவில்லை, விவாகரத்து வேண்டும் என்று வக்கீல் மூலம் மனு தாக்கல் செய்து விவாகரத்து பெறச் சொல்லுங்கள். அதற்கு பின் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை பொறுத்து பின் ஊர் அறிய அவளை மணந்து கொள்ளுங்கள். இதுதான் முறை. இப்படியெல்லாம் நடக்குமா, புருஷங்காரம் விடுவானா என்றெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது நான் கூறுவது உங்களுக்கு எப்போதுமே தூரத்தில் வைத்து பார்க்கிற எந்த பொருளுமே அழகாத்தான் இருக்கும். எட்டாத உரத்தில் இருக்கும் பூ, அடுத்தவன் தோட்டத்து மாங்காய், ஊரான் பொண்டாட்டி, இதெல்லாம் இதில் சேர்த்து தான் இருக்கிறது. கைக்கு வந்தவுடன் பூ இவ்வளவுதானா என்றாகிவிடும். நாளைக்கு உங்களுக்குள் ஏதாவது சண்டை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். வராது என்று சொல்லக்கூடாது, வரும். சம்சாரம் என்று இருந்தால் சண்டை நிச்சயம் உண்டு. அப்போது ஏற்கனவே என்கிட்ட ஓடி போடலாமா என்று கேட்டவள் தானே, உன் புத்தி எனக்கு தெரியாத என்று கேட்க தோன்றும். எதிர் வீட்டு அடுத்த வீட்டு ஆண்களுடன் அவள் பேசினால், ஓ இவளுக்கு அதுக்குள்ளே நம்ம அழுத்துட்டோம் போல இருக்கு, புதுசாக தேடுறாளோ, இப்படிப்பட்ட சந்தேகங்கள் தோன்றும். இப்போது இல்லாவிட்டாலும் வயதானவுடன் தோன்றும். வாலிபத்தில் இல்லற தர்மமோ முறையோ எதுவுமோ கண்ணுக்கு தெரியாமல் குதிக்கிற ஆண் பிள்ளைகள் வயதானவுடன் தன் மனைவியை மட்டுமின்றி தன் மகளையும் நாக்கில் நரம்பில்லாமல் பேசுவார். அன்பு சகோதரே, நீங்கள் இந்த நிமிஷத்தை மட்டும் நினைக்கிறீர்கள். நான் 20 வருஷத்தை சேர்த்து கற்பனை செய்து பார்க்கிறேன். இன்னொன்று சொல்கிறேன். உங்கள் காதலின் கணவர் அடிக்கிறார், முன்கோபி சரி. நீங்கள் இருக்கை நீட்டி அணைக்க காத்திருக்கிறீர்கள். அவளுக்கு கணவரின் சாதாரண கோபம் கூட பெரிதாகத்தானே தெரியும். சின்ன குழந்தையை அப்பா அடித்தால் அழாதே கண்ணு, இங்கே வா என்று யாராவது அழைத்தால் பாய்ந்து கொண்டு ஓடாதா? இன்றைக்கு அப்படிதான். இன்றைக்கு அடிப்பதும் நாளைக்கு அணைப்பதும் தாம்பத்தியத்தில் சகஜம் அல்லவா? கணவரிடம் திட்டு வாங்கும் பெண்கள் எல்லாம் இப்படி வேறு ஒருவரிடம் ஓடுவது என்றால் அத்தனை நன்றாக இல்லையே தம்பி. எதற்கும் யோசித்து முடிவெடுங்கள். இப்படிக்கு உங்கள் சகோதரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.